சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால். பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால், நன்மை முழுமை.
Welcome to I P S Finance. இன்னைக்கு சந்தை நிலவரம் என்னன்னா, sensex நூத்தி இருபத்தி மூன்று புள்ளிகள் உயர்ந்து எண்பத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி எட்டுல முடிஞ்சிருக்கு. nifty முப்பத்தி ரெண்டு புள்ளிகள் உயர்ந்து இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐந்துல முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருந்துச்சு, அடுத்து எப்படி போக போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம பொருளாதார விமர்சகர் திரு நாகப்பன் சார்கிட்ட கேட்டுக்கலாம் வாங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க வெங்கடேஷ்?
நல்லா இருக்கேன் சார். சார், இன்னைக்கு சந்தை பெருசா எந்த ஒரு மாற்றங்களும் காட்டாத ஒரு சந்தையாக தெரியுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
ம் நிச்சயமா சைட்வேஸ் மூவ்மெண்ட் பார்த்தாலே தெரியுது.
ம்.
ஏன்னா ஒரு ஒரு சிக்னிபிகண்ட் ட்ரிகர் பாயிண்ட் அப்படிங்கிறது எதுவும் இப்போதைக்கு சந்தையில இல்லை. நாளை பணவீக்கம் குறித்த புள்ளி விவரம் வேற இருக்கு.
ம்.
அது போக ரிசர்வ் வங்கி வந்து சில முக்கியமான புள்ளி விவரங்களை வெள்ளி என்று மாலை வெளியிடுவார்கள். டெபாசிட் growth, credit growth, இந்த மாதிரி ஃபாரெக்ஸ் ரிசர்வ் சம்பந்தமான புள்ளி விவரங்கள் அதெல்லாம் சந்தை முடிவடைந்த பிறகு வரும். திங்கள் அன்று அது அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா வந்து அட்வான்ஸ் டாக்ஸ் டேட்டா வர ஆரம்பிக்கும். ஸோ அது வரைக்கும் வந்து பெரிய ஒரு சிக்னிபிகண்டான டேட்டா எதுவும் இல்லாததுனால மார்க்கெட் பெரும்பாலும் சைட்வேஸ்ல இருக்குது. அது போக வரக்கூடிய செய்திகள் எல்லாம் சிலது பாசிட்டிவாகவும் இருக்கு, சிலது நெகட்டிவாகவும் இருக்கு. பட் எதுவுமே வந்து ஒரு போற சந்தை போற டைரக்ஷனை மாற்றக்கூடியதா இல்லை அப்படிங்கிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா sensex ல வந்து பதினாறு பங்குகள் வந்து விலையேற்ற பங்குகளா இருக்கு. ஸோ அது ஆனால் மிச்சம் பதினாலு பங்குகள் வந்து விலை இறக்க பங்குகளா இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். nifty எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட nse வந்து இன்னைக்கு ட்ரேட் ஆனதுல ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது பங்குகள் அட்வான்ஸ், ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறு பங்குகள் டிக்ளைன். கிட்டத்தட்ட ஒன்று ஒரே மாதிரி இருக்குது, ஒன்றும் பெரிய டிஃபரன்ஸ் இல்லை. அப்கோர்ஸ் அப்பர் சர்க்கியூட் ஹிட் பண்ணது லோயர் சர்க்கியூட்டோட அதிகமா இருக்கு. பிப்டி டூ வீக் ஹைங்கிறது லோவோட அதிகமா இருக்கு அப்படிங்கிறது உண்மை. அதனாலதான் இந்த ட்ரெண்ட் கொஞ்சம் புல்லிஷா இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு மதியம் வரைக்கும் வந்து சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல தான் இருந்தது பன்னிரெண்டு மணி வரைக்கும். இன்ஃபேக்ட் பன்னிரெண்டு மணிக்கு முன்னால சந்தை வந்து நேற்றைய முடிவை விட கீழே கூட இறங்குச்சு. இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுங்கிற அளவுக்கு கூட வந்தது nifty. பட் மதியத்திற்கு பிறகு, நண்பகலுக்கு பிறகு மெல்ல மெல்ல ஐரோப்பிய பங்கு சந்தைகள் கொஞ்சம் பாசிட்டிவ் ஓப்பன் ஆனதை தொடர்ந்து இங்கேயும் வந்து கொஞ்சம் பாசிட்டிவ் ட்ரெண்ட் பார்க்க முடிந்தது. பட் ஒட்டுமொத்தமா நீங்க இண்டெக்ஸ் எடுத்துக்கிட்டாலுமே nifty பிப்டியா இருக்கட்டும், ஹண்ட்ரட், டூ ஹண்ட்ரட், ஃபைவ் ஹண்ட்ரட்னு பிராடர் இண்டெக்ஸ்லயுமே சின்ன ஏற்றம் தான், ஒரு பெரிய ஒரு சிக்னிபிகண்டான ஏற்றம் கிடையாது. செக்டார்னு பாத்தீங்கன்னா வந்து நேற்று ஏறின செக்டார் இன்னைக்கு இறங்கி இருக்கு. உதாரணமா ஐடி செக்டார், அதே மாதிரி ஆட்டோ செக்டார், அப்புறம் கன்சியூமர் டியூரபிள்ஸ், இந்த மாதிரி ஒரு மூன்று நான்கு துறைகள் மட்டும் இன்னைக்கு இறக்கத்துல, மற்ற துறைகள் எல்லாம் ஏற்றத்துல. பட் எதுவுமே வந்து கணிசமான ஏற்றமும் கிடையாது, சின்ன ஏற்றம் தான். ஸோ ஓவரால் பாத்தீங்கன்னா இது ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸ்னு சொல்லலாம். பாசிட்டிவா சொல்றதா இருந்தா, நெகட்டிவா சொல்றதா இருந்தா லேக்லஸ்டர் ட்ரேடிங்னு சொல்லுவோம் ஆங்கிலத்துல. ஒரு பெரிய ஒரு சோபிக்காத ஒரு ஒரு பிசு பிசு தருமாங்களா, அந்த மாதிரியான ஒரு சந்தை போக்கு தான் இன்னைக்கு இருக்கிறத பார்க்க முடிகிறது. ஒவ்வொருக்கும் அப்படி இருக்கிறது நல்லது. எப்போதுமே தினசரி ஏறி இறங்கி பெரிய ஒரு ஆட்டத்தோடு இருக்கணுங்கிறது கட்டாயம் இல்லை. இது மாதிரி நின்று நிதானித்து போறது சில சமயம் வந்து முதலீட்டாளர்கள் ஒரு யோசித்து முடிவெடுப்பதற்கான ஒரு காலகட்டத்தையும் கொடுக்கிறது. அப்படிதான் நான் பாக்குறேன்.
ஓகே சார், இன்னைக்கு பெரிய டேர்னிங் பாயிண்டான எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றீங்களா சார்? ஆனா டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஐரோப்பிய யூனியன் நாடுகள்கிட்ட என்ன சொல்லியிருக்காரு, இந்தியா மேலையும் சைனா மேலையும் நூறு பெர்சன்டேஜ் வரி விதிங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
ஆமா
நேத்து நண்பர்னு பேசினாரு, இன்னைக்கு நூறு பெர்சன்டேஜ் வரி விதிங்க அப்படின்னு பேசுறாரு.
ஆமா ம்
இது டேர்னிங் பாயிண்டா ஆக வாய்ப்பு இருக்கா சார்?
சரி, இப்ப அவரை யாரு மதிக்கிறாங்கன்னு தெரியல எனக்கு.
இது ஒரு மிகப்பெரிய ஒரு நாட்டினுடைய ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிபர். அதனால நம்ம கொஞ்சம் கவனத்தோட பேச வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கோம் நம்ம.
ம்.
இல்லைன்னா நமக்குன்னு ஒரு தரமும் இருக்குது இல்லையா? அதனால நம்ம யோசிச்சு பேச வேண்டியதா இருக்கு.
ம்.
ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை இது. ஏன்னா நேத்து ஒண்ணு பேசுவார், இன்னைக்கு ஒண்ணு பேசுவார், அந்த பக்கம் ஒரு முகத்தை காட்டுவார், இந்த பக்கம் ஒரு முகத்தை காட்டுவாருங்கிறப்போ அதை யாரும் பெருசா மதிக்கிறது இல்லை. முன்பாவது ஒரு ஒரு மாதங்களுக்கு முன்பு வரை கூட டேக்கோ ட்ரேடுன்னு ஒண்ணு இருக்கும், டிஏசிஓன்னு சொல்லுவோம், ட்ரம்ப் அனௌன்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தென் சிக்கன்ஸ் அவுட் ஒன்னு அனௌன்ஸ் பண்ணுவாரு, அப்புறம் சிக்கன் அனௌன்ஸ் பண்ணுவோம்னா மார்க்கெட் ஏறும் அல்லது இறங்கும்.
ம்.
அவர் சிக்கன் அவுட் ஆனோன்னா ரிவர்ஸ் நடக்கும். ஸோ இதை வச்சுக்கிட்டு ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க பங்கு சந்தையில். அவர் ஒண்ணு சொன்ன உடனே அதுக்கு நேர் எதிராக போய் ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அவர் வந்து அதை மாத்துவாரு, உடனே இது ரெக்க இதாகும், உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இப்ப அது கூட நடக்கிறது இல்லை சந்தையை பொறுத்த வரைக்கும். பட் ஆனா அதை தாண்டி நிறைய விஷயங்கள், கவலை அளிக்கக்கூடிய விஷயங்கள் சில விஷயங்கள்னு பாத்தீங்கன்னா, இப்ப நேபாளில் அங்க இந்திய நிறுவனங்கள் நிறைய நிறுவனங்கள், இந்தியா நிறுவனங்கள் அங்க இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் எல்லாம் அந்த வேலைக்கு போக வேண்டாம், ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. பாதுகாப்பு பிரச்சனையா இருக்குது. அப்கோர்ஸ் இப்ப இன்னைக்கு நம்ம பேசிக் கொண்டிருக்கும் பொழுது கொஞ்சம் ஸ்மூத்தன் ஆகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. பட் நேற்றைய நேற்று முன்தினம் நடந்த கலவரங்களை எல்லாம் பார்க்கையில நமக்கு அண்டை நாடாக, ரொம்ப அண்மை நாடாக இருக்கக்கூடிய நாடுகள்ல கொஞ்சம் பரவாயில்லைன்னு இருந்த நாடு அது ஒரு நாடு. பொலிட்டிக்கலி கொஞ்சம் அப்பப்ப சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் ஒரு பங்களாதேஷ் அளவுக்கோ பாகிஸ்தான் அளவுக்கோ இல்ல சில சமயங்கள் ஸ்ரீலங்கால கூட அந்த மாதிரி நடந்திருக்கு. அப்படி எல்லாம் இல்லாமல் இருந்த ஒரு நாடாக இருந்தது. இப்ப அங்கும் இப்படி அதிகமாக திரும்ப, முன்பு இருந்தது நடுவுல போயிருந்தது, இப்ப திரும்ப வந்துருச்சு. சோ இது கவலை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. அந்த நாடு, நாட்டு மக்கள்ங்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நம்ம இந்திய நிறுவனங்கள் அங்க இருக்கக்கூடிய நிறுவனங்களுடைய பாதுகாப்புங்கிறதும் கேள்விக்குள்ளா இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். சிக்னிபிகண்டான மார்க்கெட் இருந்தது. அதனால நம்ம பெரிய அளவுல பொருளாதாரத்தை தாக்கம் ஏற்படும் அளவுக்கு வந்து அது ஒரு அமெரிக்காவுடனான டாரிஃப் ஒப்பந்தம் மாதிரியான ஒரு பிரச்சனை வராது. அது ஒன்று. நீங்க ஜிஎஸ்டி சம்பந்தமா பாத்தீங்கன்னா சில கன்ஃபியூஷன்ஸ் இன்னும் தொடர்கிறது. அதை தீர்த்து வைக்கிறதுக்கு வந்து அந்த துறையை சார்ந்தவர்கள் அரசோடு பேசிக்கிட்டு இருக்காங்க. உதாரணமா எஃப்எம்சிஜி எடுத்துக்கிட்டீங்கன்னா, குட்ஸ்ல வந்து பொதுவா இருக்கக்கூடியது இந்த இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு முன்பு பில் பண்ணி கடைக்கு வந்துட்ட பொருளை, ஒரு கார் வாகனம் போடா இருக்கட்டும், டூ வீலரா இருக்கட்டும், காரா இருக்கட்டும், ஏற்கனவே அதிக டியூட்டி கட்டி வந்திருக்கலாம் அல்லது குறைவான டியூட்டி கட்டி வந்திருக்கலாம். அது முன்னால அந்த அதிக இருந்ததை வாங்கியிருந்ததை இப்ப எப்படி நம்ம விற்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அதை சரி செய்ய ஸோ இன்சூரன்ஸ் மாதிரி நிறுவனங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க வந்து நம்ம கட்டுற பிரீமியத்துக்கு ஜிஎஸ்டி எடுத்துட்டாங்க.
ம்.
ஆனால் அந்த பிரீமியத்தை வாங்கி கொடுக்குறாரு இல்லையா அந்த காப்பீட்டு முகவர், அவருக்கு வந்து கொடுக்கக்கூடிய புரோக்கர் கமிஷனுக்கு வந்து ஜிஎஸ்டி இருக்கு.
ஆமா சார்.
அப்ப என்ன ஆகுதுன்னா நம்ம கொடுக்குற பணத்தை வாங்கி அவங்க கட்டும் பொழுது அவர்கள் அதுல இருந்து இன்புட் டாக்ஸ் கிரெடிட் எடுத்துக்கணும்.
ம். ம்.
எடுக்க நம்ம ஒன்றும் கட்டலைங்கிறப்ப இன்புட் டாக்ஸ் எடுத்துக்க முடியாது. இன்புட் டாக்ஸ் எடுத்துக்க முடியாத பொழுது அந்த கமிஷனோடு சேர்த்து கொடுக்கக்கூடிய ஜிஎஸ்டியும் அவர்களுக்கு அடக்க விலையில காஸ்ட்ல சேர்ந்துருது இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்க்கு.
அதனால பிரீமியம் ஏறலாம். அப்படியா சார்?
அதனால அவர்களுடைய லாபம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அடக்க விலை கூடுறதுனால ஒருவேளை அவங்க பிரீமியத்தை ஒரு பகுதி ஏற்றுவதற்கு வாய்ப்பு இருக்குங்கிற முன்னாலே கூட பேசணும் நம்ம.
ம்.
ஓகே, ஆனாலும் கூட வந்து இந்த பதினெட்டு சதவீதம் அளவுக்கு அது அதிகரிக்காது, ஒரு சிறிய ஏற்றம் இருக்கும். அந்த ஏற்றமும் இல்லாமல் இருக்கணும்னா அவங்க என்ன கேட்கறாங்கன்னா அந்த பிரீமியத்து அந்த கமிஷனுக்கும் உள்ள ஜிஎஸ்டியை ரிமூவ் பண்ணிடுங்க. ஏன்னா ஏற்கனவே ரீ இன்சூரன்ஸ்க்கு ஜிஎஸ்டியை ரிமூவ் பண்ணிருக்காங்க, அது மாதிரி இதுக்கும் ரிமூவ் பண்ணிடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. இப்ப எஃப்எம்சிஜியை பொறுத்த வரைக்கும் ஒரு தீர்வு கொடுக்கப்பட்டிருக்கு. டிசம்பர் முப்பத்தொன்னு வரைக்கும் நீங்க பழைய வேலை பட்டியல் உள்ள அந்த இதுகளை பயன்படுத்திக்கலாம், ஆனால் புதிய விலையை அது மேல ஒட்டிடுங்க அல்லது சீல் போடுங்க, சில முறைகள் சொல்லப்பட்டிருக்கு. கார் வாகனங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஜிஎஸ்டி பத்தியே கவலைப்படல. அவங்க ஆல்ரெடியே ஜிஎஸ்டி டிஸ்கவுண்ட் பண்ணியே இப்ப விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று பேசணும் மஹிந்திராவை பத்தி, இன்னைக்கு ஹீரோ பார்த்திருப்பீங்க டூ வீலர்ஸ்.
ம்.
இப்படி ஒவ்வொரு நிறுவனமும் கூட வந்து நீங்க ஏன் இருபத்தி ரெண்டு வரைக்கும் வெயிட் பண்றீங்க, இப்பவே வாங்கிங்க, நாங்க அந்த விலைக்கே தர்றோம். ஏன்னா செப்டம்பர் பதினஞ்சுக்குள்ள அவங்களுக்கு சில கணக்குகள் இருக்கு, அது மாதிரியான கணக்குகள் இருக்கு. தேர்ட்டியத் தான், பட் ஆனாலும் பதினைந்துக்குள்ள பெரும்பாலான கணக்குகள் இருக்கு அப்படிங்கிறதுனால பாக்குறாங்க. சோ இது இது வந்து ஒரு ஒரு எப்படி போகுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த மாதிரியான மிக்சடான சிக்னல்ஸ் இருக்குங்கிறதுக்கு தான் இதை நான் சொல்ல வரேன்.
Okay sir. Sir, நீங்க இன்சூரன்ஸ் அந்த விஷயங்கள் நம்ம பேசும்போது எல்ஐசியினுடைய அந்த பங்குகளினுடைய விலை பதினைந்து சதவீதம் சரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அவங்க இன்வெஸ்ட் பண்ண இடத்துலயும் அந்த பங்குகளுடைய மதிப்பு குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது அந்த வாடிக்கையாளர்களுக்கு பிரச்சனையா சார் இது?
இந்த மாதிரியான செய்தி வெளிவரும் பொழுது நிச்சயமாக ஒரு கவலை வர செய்யும் பொதுவாக.
ம்.
ஏன்னா ஒரு குறிப்பிட்ட பங்கினுடைய விலை ஏறுது இறங்குதுன்னா அதுல முதலீடு செய்தவர் மட்டும்தான் கவலைப்படுவார். அது கூட நாளைக்கு ஏறிடுங்கிற ஒரு நம்பிக்கையோட இருந்துருவாங்க. பட் காப்பீடுங்கிறது அப்படி இல்லை. அது மனிதனுடைய கடைசி எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வாக நிதி சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது, குடும்பத்துல ஒரு அந்த மாதிரியான சூழல் ஏற்படும் பொழுது அதுல அந்த நிறுவனம் வந்து இப்படி வாலட்டைலா இருக்காங்கிறப்ப பயம் வர்றது நியாயம். பட் ஆனால் ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். ஒன்று, செய்தி எப்படி வெளியிடப்படுகிறது. நான் திரித்து வெளியிடப்படுகிறதுன்னு சொல்ல மாட்டேன், அல்லது தவறாக போட்டிருக்காங்கன்னு சொல்ல மாட்டேன். அவங்க சொல்லியிருக்கிறது உண்மை. எல்ஐசி ஷேர் கடந்த ஓராண்டுல பதினைந்து சதவீதம் வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது அப்படின்னு ஒரு செய்தித்தாள்ல வந்திருக்குது. அது மட்டுமல்ல, எழுபது சதவீதம் அவங்களுடைய முதலீடுகள் ஸ்டாக்ஸ்ல வந்து எழுபது சதவீதம் வரைக்கும் வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. அப்படின்னா என்னன்னா எழுபது சதவீதம் எழுபது சதவீதம் வீழ்ச்சியை சந்தித்திருக்கா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயத்தை ஏற்படுத்துகிறது. அப்படி இல்லை, அதை தெளிவா படிச்சோம்னா நம்ம புரிஞ்சுக்கலாம். எழுபது சதவீதம் வரைக்கும் வீழ்ந்திருக்கிறது அப்படிங்கிறாங்க சில பங்குகள், குறிப்பிட்ட சில பங்குகள். நான் எல்லாமே அப்படி கிடையாது. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்.
இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது, இது இதே செய்தியை நம்ம வந்து ஒரு இரண்டு மாதங்கள் மூன்று மாதங்களுக்கு முன்பு போவோம். மே மாசம் மே மாசம் பத்தொன்பதாம் தேதி ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது ஒரு செய்தித்தாள்ல. L I C portfolio recovers one point eight trillion rupees amid market rebound from April lows. ஏப்ரல்ல இருந்து மே மாசத்துக்குள்ள பத்தொன்பதாம் தேதி பதினெட்டாம் தேதிக்குள்ள ஒன் பாயிண்ட் எயிட் ட்ரில்லியன், நீங்க ட்ரில்லியன்னா எத்தனை சைபர்னு போட்டு பாத்துக்கோங்க நீங்க. ஓகே, அவ்வளவு இது வந்து ரெக்கவரி மட்டும், அது வந்து ரெக்கவரி, அதாவது மொத்த போர்ட்போலியோ கிடையாது.
Okay sir.
அதுல ஏற்கனவே விழுந்ததுல இருந்து ரெக்கவர் ஆயிருக்கிறது ஒன் பாயிண்ட் எயிட் ட்ரில்லியன் சொல்றாங்க. இது ஒரு செய்தி. இன்னொரு பக்கம் L I C share price jumps over five percent, net profit surges thirty eight percent on cost efficiency, இருபத்தி எட்டு மே நடப்பாண்டுல சொல்றாங்க.
ம்.
அப்ப ஒரே நாள்ல அஞ்சு பர்சன்ட் ஏறி இருக்குங்கிறத சொல்றாங்க. முப்பத்தெட்டு பர்சன்ட் லாபம் அதிகரிச்சிருக்கு நிகர லாபம்ங்கிறதையும் சொல்றாங்க. மூன்றாவது செய்தி, L I C's investment in N S E emerges among top six most valuable holding. N S E முதலீடு தேசிய பங்குச் சந்தையினுடைய பங்குகளில் செய்திருக்கிறார்கள். அதுல பத்து புள்ளி ஏழு சதவீத விழுக்காடு வச்சிருக்காங்க பங்கு. அதனுடைய நம்பர் ஆஃப் பங்குன்னு பார்த்தோம்னா இருபத்தி ஆறரை கோடி பங்குகள். அதனுடைய மதிப்பு அறுபத்தி மூவாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு கோடி. அன்னைக்கு இருந்த அது இன்ஃபார்மலா அந்த அன்லிஸ்டட் மார்க்கெட்ல ட்ரேட் ஆன விலையை வச்சு அறுபத்தி மூவாயிரம் கோடிக்கு மேல அதனுடைய மதிப்பு மட்டும். இது மட்டுமல்ல, ரிலையன்ஸ் எடுத்துங்க, அந்த நிறுவனத்துல ஆறு புள்ளி ஏழு நாலு விழுக்காடு பங்குகள் வச்சிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட தொண்ணூறு கோடி பங்குகள். அதனுடைய மதிப்பு ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் கோடி, one point three four lakh crore. நீங்க யோசிச்சு பாருங்க, ரிலையன்ஸ் பங்கினுடைய விலை ஒரு ஒரு சதவீதம் வீழ்ச்சியை சந்தித்தால் கூட, இரண்டு சதவீதம் வீழ்ச்சியை சந்தித்தால் கூட இங்க எத்தனாயிரம் கோடி இழப்பு மாதிரி நமக்கு காட்டும்.
திரும்ப அது ரெக்கவர் ஆகிறப்ப அதே லாபம் வரும் இல்லையா? அதே மாதிரி ஐடிசியில பதினஞ்சு பெர்சென்ட் ஹோல்டிங் வச்சிருக்காங்க, எண்பதா எண்பதாயிரம் கோடி அதனுடைய மதிப்பு. ஹெச்டிஎஃப்சி வங்கியில அஞ்சரை பர்சன்ட் வச்சிருக்காங்க, அதனுடைய மதிப்பு எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி. பாரத ஸ்டேட் வங்கியில ஒன்பது பர்சன்ட்டுக்கு மேல வச்சிருக்காங்க, அறுபத்தி எட்டாயிரம் கோடி அதனுடைய மதிப்பு. இப்படி பல தரமான முன்னணி நல்ல நிறுவனங்கள்ல என்ன சொல்லும் போது கவனமா இருக்கணும். உடனே இந்த பங்குகளை இந்த விலைக்கு வாங்குங்கன்னு நான் எங்கேயும் சொல்லல.
<laughs>
ப்ரூவ் பண்ண நிறுவனங்கள்ல இவ்வளவு வச்சிருக்காங்க. சோ அப்படி இருக்கும் பொழுது அந்த பங்குச்சந்தையினுடைய ஏற்ற இறக்கம்ங்கிறது நேச்சுரலி அதை பாதிக்க செய்யும். பட் ஓவராலா நீண்ட கால அடிப்படையில பார்க்கும் பொழுது இந்த nse பங்குகள்லாம் பேசுறோமே, இத்தனாயிரம் கோடி இத்தனை லட்சம் கோடின்னு பேசுறதெல்லாம் அவர்களுடைய முதலீடுகள் வந்து சில ஆயிரம் கோடிகள் தான் இருக்கும். ஒரு என்எஸ்டிஎல் உடைய இதை கூட நம்ம பார்த்தோம், ஒரு ரெண்டு ரூபா போட்ட போட்ட பங்கு இன்னைக்கு எண்ணூறு ரூபாய் முப்பது வருஷத்துக்குள்ள. சோ அந்த மாதிரியான வளர்ச்சி பல பங்குகள் பார்த்திருக்கிறதுனால என்னை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டியதில்லை. பட் சில சமயங்கள் இந்த மாதிரி செய்தி வருவது நல்லது. அதை பார்த்து மக்களுடைய ஒரு ப்ரெஷர் இருக்கும் பொழுது இன்னும் கூட நிர்வாகம் வந்து மேலும் பொறுப்போடு மேலும் கவனத்தோடு இருப்பார்கள்ங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நிச்சயமா இருக்கும்.
Okay sir. நீண்ட கால முதலீடு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றீங்க சார். சார், இன்னொன்னு நம்ம இந்த அமெரிக்கா அதெல்லாம் பேசும்போது அமெரிக்க அதிபர் Donald Trump crypto currency, bitcoin இதை மாதிரிலாம் ரொம்ப வந்து ஆர்வம் செலுத்துவாரு.
ம்.
ஆனா இந்தியாவுல ஆர்பிஐ வந்து அதை கொஞ்சம் ரொம்ப காஷியஸா பாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு.
ஆமா.
ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் ஆக்சஸ் பண்ணதாகவும் அதுல ஆர்பிஐ இந்த கிரிப்டோ கரன்சியை லீகலைஸ் பண்றதுக்கான அந்த நடைமுறையை பண்ணணுமா அப்படின்னு யோசிக்கிறதாகவும் தகவல் சொல்லியிருக்காங்க.
ம்.
இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்?
சரி, ரிசர்வ் வங்கியினுடைய அப்ரிஹென்ஷன் என்னவா சொல்லப்படுதுன்னா, இன்ஃபேக்ட் முன்பு இருந்த ஒரு கவர்னர் சக்திகாந்த் தாஸ் இதை பத்தி பேசியிருக்காரு.
ம்.
அவருடைய அந்த ஆர்டிகல்ஸ்லயும் குவார்டர்லி இதுல எல்லாம் எழுதியிருக்காங்க, நிறைய ஆர்பிஐல வந்திருக்குது. அவங்க இதுக்கு எதிரானவர்கள் அல்ல. இதுல இருக்கக்கூடிய சிஸ்டத்தை எப்படி பயன்படுத்திக்கலாம்ங்கிற ஒரு ஒரு இருக்கு. அந்த டிஸ்ட்ரிபியூட்டட் லெட்ஜர் டெக்னாலஜின்னு சொல்லக்கூடியதை எப்படி பயன்படுத்திக்கலாம்ங்கிறத தொடர்ந்து ஆய்வு செய்து இருக்காங்க. ஆனால் கிரிப்டோ கரன்சின்னு சொல்லி அதை ஒரு கரன்சியாக ரெக்கக்னைஸ் பண்ணி அதை பண்றதுல பல ரிஸ்க் இருக்கு. அதை ட்ராக், அதை ஒரு முதலீடாக பார்க்கும் பொழுது, ஏன்னா அதை ட்ராக் பண்றது ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஒரு காத்துல நீங்க இப்போ ஒரு தங்கம்னா தங்கத்தை தொட்டு பாக்குறீங்க. ஒரு பங்கு சந்தையில் இருக்கக்கூடிய பங்குகள்னா எனக்கு நல்ல நினைவு இருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு டெபாசிட்டரிஸ் ஆக்ட் பாஸ் பண்ணும் பொழுது எல்லா பங்குகளையும் சர்டிபிகேட்டா இருந்தது. அதை வந்து நீங்க வந்து எலக்ட்ரானிக் மோட்ல மாத்தணும்னு சொன்னப்போ நிறைய பங்குதாரர்கள் அதை கொடுப்பதற்கு மறுத்தார்கள். என் கையில ஷேர் சர்டிபிகேட் இருக்கு, அதை உங்ககிட்ட கொடுத்து அதை நீ ஏதோ அதெல்லாம் கிழிச்சு போட்டுட்டு அதுக்கு பதில் எனக்கு அக்கௌண்ட் கிரெடிட் கொடுப்பேன்னா எப்படி, எனக்கு நம்பிக்கை இல்லை, நாளைக்கு இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா என்ன பண்றது?
ம்.
அப்ப எளிமையான ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டது. உங்க கையில ரொக்கம் இருக்கு, அதை வங்கியில போட்டுறீங்க, அப்ப அது எலக்ட்ரானிக் முறையில இருக்கு இல்லையா, அப்ப நீங்க creditcard மூலமா அல்லது debitcard மூலமா ஸ்வைப் பண்ணி எடுத்துக்கலாம், கொடுக்கலாம், இன்னொருத்தருக்கு டிரான்ஸ்பர் பண்ணலாங்கிற மாதிரி தான் இதுவும் சொன்னாங்க. இருந்தாலும் அந்த நம்பிக்கை வருவதற்கு ஒரு பத்து ஆண்டுகள் பிடித்தது. ரெண்டாயிரம் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அது கட்டாயமாக்கப்பட்டது. அப்புறம் மெல்ல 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 பல்வேறு இடங்கள்ல கட்டாயமாக்கப்பட்டது. இன்னைக்கு வந்து எலக்ட்ரானிக்ல தான் டீல் பண்ணுவாங்க. யாராவது சர்டிபிகேட் கொடுத்தா அது பிரிண்ட் அடிச்சியா நம்ம பயப்படுறோம், அது மாதிரி மாறி போச்சு. அது மாதிரி இதுவுமே வந்து இந்த புதிய டெக்னாலஜி தொழில்நுட்பம் வரும் பொழுது அதை எப்படி ட்ராக் பண்றது, அது அதுல ஏதாவது தவறு நிகழ்ந்தா அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, இதற்கான ஒரு ஒரு முறையான வழிமுறையோ அல்லது தொழில்நுட்பமோ இல்லாத பட்சத்துல அதை நம்ம வந்து பொதுமக்களுக்கு திறந்து விட்டோம்னா கேட்டை, அப்ப அதுல பிரச்சனை ஏற்படும் பொழுது அதை எப்படி கையாள்வது? என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நியாயமான ஒரு ஒரு இதாக தான் பாக்குறேன்.
ஆமா சார். ஏற்கனவே நிறைய ஆன்லைன் ஃப்ராட் எல்லாம் நடக்குது.
அதனால
ஜிபேல இருந்து பணம் எடுக்கிறாங்க.
ஆமா
அதையே நம்மளால வந்து தடுத்து நிறுத்த முடியல. ஸோ இது கிரிப்டோ கரன்சி எப்படி முடியும் அப்படிங்கிற ஒரு நியாயமான கேள்வி தானே சார்?
ஆமா ஆமா நிச்சயமா. நான் ஒரு விஷயத்த சொல்ல விரும்புறேன். Crypto Currency நான் அதுலயும் குறிப்பா பிட்காயின் மாதிரி விஷயங்களை நான் ஃப்ராட் எகெயின்ஸ்ட் நான் சொல்லல, அந்த மாதிரி நான் நினைக்கல.
ம்.
பட் அதுல இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, ஒண்ணு இந்தியா மாதிரி நாடுகள்ல அது ரெகுலேட்டே பண்ணப்படல.
ம்.
ரெகுலேட் பண்ணப்பட்ட விஷயங்கள்லயே நமக்கு பல பிரச்சனை இருக்கு. பங்கு சந்தையிலேயே நமக்கு பல பிரச்சனை இருக்குது. ரெகுலேட்டட், வெல் ரெகுலேட்டட், என்ன வங்கி துறையில பிரச்சனை இருக்கு. இது அன்ரெகுலேட்டட் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும். அதுல போய் நம்ம ஏதாவது பண்ணலாமா, பண்ணக்கூடாது. ரெண்டாவது, ஏன் ரெகுலேட் பண்ண மறுக்கிறாங்க அல்லது யோசிக்கிறாங்க அல்லது தயக்கம் இருக்குங்கிறதுக்கான காரணங்கள் வந்து தெளிவா இருக்கு. ஏன்னா அதை ட்ராக் பண்றது கஷ்டம், ஒரு அனானிமிட்டிங்கிறது அதுல இருக்குது. இது வந்து அதுதான் அதனுடைய அட்வான்டேஜ். பட் அதுவே டிராபேக்காகவும் இருக்கு. அதனால மெல்ல மெல்ல தான் அடி எடுத்து வைப்பார்கள் நான் நினைக்கிறேன். உடனடியாக அதுல ரொம்ப வேகமா போறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அப்கோர்ஸ் அந்த மாதிரி நம்ம செய்யறதுனால பல வாய்ப்புகளை நம்ம இழக்க வேண்டி வருது. புதிய தொழில்நுட்பத்தை சிங்கப்பூருக்கு போகுது சில நிறுவனங்கள் தான் சொல்றாங்க. பட் அதை பரவாயில்லைன்னு விட்டுறது நல்லது. அதற்காக நம்ம இங்க ஆனா கொஞ்சம் குயிக்கா ஆக்ட் பண்ணி இதுக்குள்ள ப்ராப்பர் ரெகுலேஷன்ஸை கொண்டு வந்தாங்கன்னா நல்லது. நான் அதை கரன்சியை அக்செப்ட் பண்ணிக்கணும்னு எங்கேயும் சொல்லல. பட் இதற்கான ரெகுலேஷன்ஸை ப்ராப்பரா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெங்தன் பண்ணி கொண்டு வரதுக்கான முயற்சிகள்ல அரசு ஈடுபடணும்னு நான் நினைக்கிறேன். அது வரைக்கும் இந்த ஸ்டாண்ட் கரெக்ட் தான்.
ஆனா ம். இப்போ முதலீடு பண்ணிட்டு இருக்காங்களே சார் கிரிப்டோல. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
ஆமா, நான் திரும்ப திரும்ப அதுதான் முதல்ல சொன்னதுதான். எதுவுமே ரெகுலேட் பண்ணப்படாத விஷயத்துல ரொம்ப கவனம். ப்ராப்பரான ரெகுலேஷன் இருக்கிறதுலே பிரச்சனை இருக்குது. இதுக்கு இன்னும் ப்ராப்பரான ரெகுலேஷன் இல்லை. இதுக்கான ரெகுலேட்டர் யாரு, எந்த ரெகுலேட்டருக்கு கீழே இது வருது? இப்ப வங்கித்துறை சம்பந்தமான மத்திய ரிசர்வ் வங்கி அதுக்கு ரெகுலேட்டர், அதுக்கு ஒரு பேங்கிங் ஆம்புட்ஸ்மேன் இருக்காரு, அவரிடம் முறையிடலாம், ரிசர்வ் வங்கியிடம் முதலிடலாம். பங்குச்சந்தை சம்பந்தமா இருந்தா நீங்க செபியில போய் முறையிடலாம். நீங்க காப்பீடு சம்பந்தமா இருந்தா ஐஆர்டிஏ போய் முதலீடு செய்ய முறையிடலாம். பென்ஷன் சம்பந்தப்பட்டதா இருந்தா பிஎஃப்ஆர்டிஏல முத முறையீடு செய்யலாம். இப்ப இதுல பிரச்சனை வந்து எங்க யார்கிட்ட போய் முதலீடு செய்வீர்கள்? நம்ம அந்த போலீஸ்ல போய் கேட்டீங்கன்னா சில கம்ப்ளைண்ட் கொடுக்க போனா சென்னையில இருந்து மதுரைக்கு போய்கிட்டு இருக்கையில வந்தா நீ ஜூரிஸ்டிக்ஷன் சென்னை அங்க இருந்து அனுப்புவாரு, இங்க இருந்து மதுரைனா மதுரைக்கு அனுப்புவாரு.
ம்.
ரெண்டுக்கும் நடுவில் நடந்து நம்ம பஸ்ல ஒரு இது வச்சா பண்ண முடியும்.
ம்.
அந்த மாதிரி இது வந்து என்னோட ஜூரிஸ்டிக்ஷன் இல்லைன்றுவாங்க. ஓகே, ஸோ அது பிரச்சனை இருக்கிறதுனால ரொம்ப கவனமா இருக்கணும்னு தான் நான் முதலீட்டாளர் திரும்ப திரும்ப சொல்றேன்.
ம். ஓகே.
பணம் ஈட்டுவதற்கும் பங்குச்சந்தை மாதிரி இல்லை, பங்குச்சந்தை மாதிரி பல வாய்ப்புகள் ரெகுலேட்டட் செக்டார்ல கொட்டி கிடக்குது.
ம்.
நம்ம அதெல்லாம் விட்டுட்டு நான் அதை விட ஹை ரிஸ்க் தான் எடுப்பேன். சி, ஒரு முதலீட்டுல வந்து ரெண்டு ரிஸ்க் இருக்கு. இந்த உங்க சிஸ்டமிக் ரிஸ்க் தான் அவங்க சொல்றாங்க. ஒரு ரிஸ்க் வந்து அந்த பங்கோ அல்லது அந்த முதலீட்டினுடைய விலை ஏற்ற இறக்கம்ங்கிறது அது ஒரு ரிஸ்க்.
ஓகே.
இரண்டாவது ரிஸ்க் வந்து அதுல மோசடி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது, அல்லது அது ரெகுலேஷன் இல்லாம இருக்குது. இப்ப ரெண்டு நம்ம ஒரு ரெண்டு ரிஸ்க் இல்லாத பங்குச்சந்தையை பாத்தீங்கன்னா ரெண்டு ரிஸ்க்ல ஒரு ரிஸ்க் மட்டும் தான் இருக்கு, விலை ஏற்ற இறக்கம்ங்கிறது இருக்கு.
ம்.
ரெகுலேட்டரி ரிஸ்க் ரொம்ப கம்மி. வங்கித்துறையை பாத்தீங்கன்னா ரொம்ப ரெண்டுமே ரொம்ப கம்மி, பிக்சட் டெபாசிட் மாதிரி இருக்கு.
ம்.
இங்க பாத்தீங்கன்னா ரெண்டுமே அதிகமா இருக்கு. ஏன் நம்ம அதை நாடி போகணுங்கிறதா என்னுடைய கேள்வி. அது ரெகுலேஷன்ஸ் வர்ற வரைக்கும் காத்துருங்கன்னு நான் சொல்லுவேன்.
சார், நேத்து நம்ம ஃபிட்சினுடைய அந்த ஜிடிபி ரேட்டிங் வந்து பார்த்திருந்தோம். இந்தியாவுக்கான ப்ரொஜெக்ஷன் வந்து சிக்ஸ் பாயிண்ட் நைன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க.
ம்
ஆனா இன்னைக்கு வேற ஒரு நிறுவனம் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் தான் இருக்கும் அப்படின்னு ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுத்திருக்காங்க.
ஆமா. ம் ம்
நம்ம எதை நம்புறது சார்? எது நம்ம சரியான கணிப்புன்னு எடுத்துக்கலாம்?
இல்ல, உலக வங்கி ஒண்ணு சொன்னது, அப்புறம் நம்ம நாட்டினுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஒண்ணு வந்தது.
ம்.
ஏழு பர்சன்ட்டுக்கு மேல அவங்க உலக வங்கி ஆறு புள்ளி நாலோ ஆறு புள்ளி எட்டோ சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இவங்க நேத்து ஃபிட்ச் சொன்னது ஒண்ணு, இப்போ வந்து இக்ரா சொல்லியிருக்கிறது ஆறு புள்ளி அஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நடப்பு இதுக்காக இது ஆறு புள்ளி அஞ்சுன்னு இருந்தது, அதை வந்து இப்போ ஆறு புள்ளி ரெண்டா குறைச்சாங்க, அப்புறம் ஆறா மாத்துனாங்க. இது எல்லாமே வந்து இந்த டேரிஃப் வார்னால.
ம்.
இப்ப திரும்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப இந்த ஜிஎஸ்டி வந்திருக்க டூ பாயிண்ட் ஓ வந்திருக்கிறதுனால கன்சம்ஷன் ஸ்டிமுலஸ் இருக்கு, அதனால மறுபடியும் அந்த ஆறு புள்ளி ஐந்து ஆறு புள்ளி ரெண்டா மாத்தி ஆறா குறைத்ததை இப்ப திரும்ப ஆறு புள்ளி ஐந்தாக அதிகரிச்சிருக்கோம்னு சொல்றாங்க. சோ சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி இது அப்பப்ப அப்டேட் பண்றதுங்கிறது கரெக்ட் தான், அது நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா முன்பு இருந்த சுச்சுவேஷன் வேற, இப்ப இருக்க சுச்சுவேஷன் வேற, அதனால அது ஆறரைன்னு சொல்லியிருக்காங்க. மற்றவர்களும் அது மாதிரி தான் மாத்திட்டு வர்றாங்கிறத நம்ம பாக்குறோம்.
சார், இன்னொரு முக்கியமான செய்தி சார். மியூச்சுவல் ஃபண்டினுடைய அந்த இன்ஃப்ளோ வந்து குறைஞ்சிருக்கிறதாக ஒரு நியூஸ் வருது. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
மாதா மாதம் தரவுகளை வெளியிடுகிறது அசோசியேஷன் ஆஃப் ஏ ஆம்ஃபின்னு சொல்றோம் இல்லையா, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அவங்களுடைய அமைப்பு வந்து மாதா மாதம் வெளியிடுகிறது.
ம். ம்.
அந்த தரவுகள்ல ஆகஸ்ட் மாதம் வந்து ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ள வந்த இன்ஃப்ளோ வந்து இருபத்தி ரெண்டு சதவீதம் குறைந்திருக்கிறது.
ம்.
ஜூலைல நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ரெண்டு கோடியாக இருந்தது, ஆகஸ்ட் மாதத்துல முப்பத்தி மூவாயிரத்தி நானூத்தி முப்பது கோடியாக குறைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எஸ்ஐபி கலெக்ஷனுமே வந்து ஜூலைல இருபத்தி எட்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி நாலு கோடியா இருந்தது, ஆகஸ்ட்ல இருபத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஐந்து கோடியாக ஒரு சின்ன இறங்கி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்த ஏற்ற இறக்கம்ங்கிறது தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், இந்த மாதிரியான ஏற்ற இறக்கம்ங்கிறது. பட் இது வந்து கணிசமான ஏற்றம் இருந்ததுனால இந்த இறக்கம் ஜாஸ்தியா தெரியுது. ஒரு கட்டத்துல இருபத்தாயிரம் கோடி தான் இருந்தது சராசரியாக இன்ஃப்ளோங்கிறது, அங்கிருந்து முப்பதாயிரம் நாற்பதாயிரம் போனது.
ம்.
சோ இப்ப இறங்கி இருக்குங்கிற பத்தி நான் ஆச்சரியப்படல. இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. பிப்ரவரி மார்ச் மாதம் சந்தை வீழ்ந்ததை பார்த்து பயந்தவர்கள் இப்ப ரெக்கவர் ஆகி இந்த ஜூலை ஆகஸ்ட்ல வந்து ரெக்கவர் ஆகி வந்தோன்னு அப்பா இது வரைக்கும் போறோம், விட்டா விட்டா போறோம்னு ஒரு ஒரு பகுதியிலும் எடுத்துட்டு போயிருப்பாங்க, அல்லது எஸ்ஐபிஎஸ் இதோட போறோம்னு நிறுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
அது எப்போதுமே சந்தையில் நிகழும். பின்னர் சந்தை மேலும் ஏறுது இறங்குதுங்கிறத பார்த்தோன்னா மீண்டு வருவார்கள். அதனால இது நம்ம பெரிய அளவுல பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் இந்த இறக்கம்ங்கிறது மாசம் மாசம் பத்து பெர்சென்ட் அஞ்சு பெர்சென்ட் பத்து பெர்சென்ட் அஞ்சு பெர்சென்ட் அடுத்த ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்கு தொடர்ந்தால் அப்ப நமக்கு பிரச்சனை. ஏன்னா ஒரு பக்கம் எஃப்ஐயும் பணத்தை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க, வித்துக்கிட்டு இருக்காங்க பங்கு சந்தையில பங்குகளை வித்து நெட்டா பார்க்கும் பொழுது பெரிய அளவுல பெரும்பாலான மியூச்சுவல் ஃபண்ட் தான் அதை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கதா நம்ம பாக்குறோம்.
ம். ம்.
டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸும். இப்ப அவர்களுக்கும் எஸ்ஐபி அமௌண்ட் குறைய ஆரம்பிச்சு ஈக்விட்டி இன்ஃப்ளோ குறைய ஆரம்பிச்சிச்சுன்னா அவர்களும் வாங்குவதை நிறுத்துவார்கள். அந்த கான்ட்ரரி ரிடம்ஷன் அதிகமாக ஆரம்பிச்சிச்சுன்னா விற்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த டேஞ்சர் இல்லாமல் இல்லை. ஏன்னா வேல்யூவேஷன் ஒன்றும் ரொம்ப மலிவாக இல்லை, நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். வேல்யூவேஷனும் வந்து மலிவான லெவல்ல இல்லை. அப்படிங்கும் பொழுது நம்ம கவனமா இருக்கணும். இது கொஞ்சம் தொடர்ந்து அடுத்த இரண்டு மூன்று மாதங்கள் நம்ம எப்படின்னு பார்க்கணும். ஏன்னா இப்ப G S T two point four announce பண்ணிருக்கிறதுனால இதனுடைய தாக்கம் எப்படி இருக்கு, இந்த உபரி பணம் மக்கள் கையில கிடைக்கும் பொழுது அதை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள செலவு செய்கிறார்களா அல்லது சேமிப்பாக பங்குச்சந்தையை நோக்கி மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபியை நோக்கி திருப்புகிறார்களா, அது எப்படி இருக்குங்கிறது அடுத்த இரண்டு மூன்று மாதங்கள்ங்கிறது ரொம்ப குரூஷியலான பீரியட் நம்ம பார்க்கணும்.
எனக்கு என்ன டவுட்னா சார், இந்த நியூ ரெஜிம் கொண்டு வந்தாங்க இல்லையா சார், அதன் மூலமாக நிறைய டாக்ஸ் சேவிங் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் போட தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் மைண்ட் செட்டுக்கு நிறைய இளைஞர்கள் வந்தாங்க.
ஆமா,
அதனால இந்த குறைவு எதுவும் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கா சார்?
இல்ல நிச்சயமா நீங்க ஒரு ரொம்ப கரெக்டான ஒரு பாயிண்ட்டை நீங்க பாயிண்ட் அவுட் பண்ணிருக்கீங்க.
ம்.
அது ஏன்னா இஎல்எஸ்எஸ் மட்டுமல்ல, வரி சேமிப்புக்காக மட்டுமல்ல, எனக்கு பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் வருமானத்திற்கு எனக்கு வந்து வரி கட்ட வேண்டியது இல்லைங்கிறப்போ இந்த வரி சலுகைக்காக நான் வந்து பங்குச்சந்தையிலேயோ பங்குச்சந்தை சார்ந்த பரஸ்பர நிதி திட்டங்களையோ முதலீடு செய்யணுங்கிற கட்டாயம் இப்ப எனக்கு இல்லை இல்லையா?
ம். ஆமா சார்.
என்னுடைய என்னுடைய ஆண்டு வருமானம் பன்னிரெண்டு லட்சத்துக்குள்ள மாசம் ஒரு லட்சம் ரூபா வரப்போது. என்னுடைய பிக்சட் டெபாசிட்லேயே நான் போட்டுட்டு நிம்மதியா இருப்பேனே. லட்ச ரூபா வந்ததுன்னா மாசம் எனக்கு பன்னெண்டு லட்ச ரூபா வருது வருஷத்துக்குன்னா அது ஒரு பிக்சட் ரிட்டர்ன் இன்ஸ்ட்ருமெண்ட், பாதுகாப்பான முதலீடுகளில போட்டுட்டு மன நிம்மதியோடு நான் இருப்பேன், எனக்கு வரி கட்ட வேண்டியது இல்லைன்னு போயிடுவேன்.
ம்.
முன்னால் அப்படி முடியாது. அந்த பன்னிரெண்டு லட்சம் வருமான வரி இல்லாமல் வரணும்னா நீண்ட கால மூலதன ஆதாய வரி ஒன்னே லட்சம் ரூபாயாவது லாபம் வர்ற மாதிரி நம்ம முதலீடு செய்யணும். அப்ப பங்குச்சந்தையை நோக்கி சென்றது அந்த பங்கு. ரெண்டாவது நீங்க சொன்ன இஎல்எஸ்எஸ் நோக்கி சென்றது. இப்ப அதெல்லாம் இல்லை. அதனால கூட இதனுடைய ஒரு இது இருக்கலாம். பட் அப்படி இருந்ததுன்னா அது ஒரு சிறு பகுதியினர் தான் அந்த மாதிரியா இருப்பாங்க. எல்லாருமே அது அதை மட்டும் நம்பி வரிச்சலுகையை மட்டும் நம்பி முதலீடு செய்ய வருபவர்கள்ங்கிறது குறைவுதான். பங்குச்சந்தையை நோக்கி வருபவர்கள் அது ஒரு கூடுதல் ஆதாயமாகத்தான் பாக்குறாங்களே தவிர மெயினான முக்கியமான ஆதாயங்கிறது நீண்ட கால மூலதன ஆதாயம் தான் அதை பாக்குறாங்க. அப்படித்தான் வர்றாங்க.
சார், இன்னைக்கு கமாடிட்டிஸ் செக்டார் அது எப்படி இருந்துச்சு சார் இன்னைக்கு?
கமாடிட்டி பொறுத்த வரைக்கும் பெரிய சேஞ்சஸ் எதுவும் இல்லை. பெரும்பாலும் ஒரு சின்ன வீக்னஸ் பார்த்தேன் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல. லோக்கல் மார்க்கெட்ல சில்வர் வந்து பெரிய அளவுல இறங்கல. பட் கோல்டும் க்ரூடும் ஒரு ஸ்லைட் வீக்னஸ் இருக்கிறத பார்க்க முடிந்தது. சிக்னிபிகண்டா சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை. பட் கரன்சியை பொறுத்த வரைக்கும் டாலர் வந்து முப்பத்தி நான்கு பைசா இன்னைக்கு ரெக்கவர் ஆயிருக்குங்கிறத பாக்குறோம். கொஞ்சம் டேஞ்சரஸ். எண்பத்தி எட்டு ரூபாய் ஐம்பத்தி நாலு. அப்கோர்ஸ் டேஞ்சரஸா பலனாங்கிறது நம்ம எந்த சைடு இருக்கோங்க. எக்ஸ் ஏற்றுமதியாளராக இருந்தா சந்தோஷப்படுவாங்க, இறக்குமதி பண்றவங்களுக்கு இது கஷ்டம்.
ம்.
எண்பத்தி எட்டு ரூபாய் ஐம்பத்தி நான்கு பைசான்னு இன்னைக்கு ஒரே நாள்ல முப்பத்தி நாலு பைசா அதிகரிச்சிருக்கிறத பார்க்க முடிகிறது. அதே மாதிரி பிரிட்டிஷ் பவுண்ட் ஒரு பதிமூணு பைசா அதிகரிச்சிருக்கு. யூரோவுமே வந்து இருபது பைசா அதிகரிச்சிருக்கு. நான் சொல்றது எல்லாமே முன்பேற வணிகத்துல, தேசிய பங்குச்சந்தையினுடைய முன்பேற வணிகத்துல. அதுக்கு ஒரு சின்ன காரணம், சர்வதேச சந்தையில டாலருடைய மதிப்பு, டாலர் இண்டெக்ஸும் பாத்தீங்கன்னா மீண்டும் தொண்ணூத்தி எட்டுக்கு அருகாமையில் வந்திருக்கு. நேற்று பார்த்தா தொண்ணூத்தி ஏழே கால் கிட்ட இருந்தது.
ம்.
நேற்றைக்கும் இன்னைக்கும் இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல கிட்டத்தட்ட ஒரு ஒரு பெர்சன்ட் அது ஏறி இருக்குது. சோ அது கூட ஒரு முக்கியமான காரணமா இருக்கலாம். சோ நம்ம நேற்றைய விவாதத்தினுடைய பின்தொடர்ச்சியா சொல்றேன், ரூபாய் வீக்கன் ஆகல, பட் டாலர் ஸ்ட்ரெங்தன் ஆயிருக்குன்னு எடுத்துக்கலாம்.
<laughs> Okay sir. Sir, இப்போ நம்ம நேத்து ஆரம்பிச்ச அந்த புது செக்மெண்ட்டுக்கு வருவோம் சார். ஒரு நாள் ஒரு கேள்வி.
ம் ஆமா,
இன்னைக்கு வந்து என்ன கேள்வி அப்படின்றத பார்த்துடலாமா சார்?
பார்க்கலாம்.
சார், இன்னைக்கு sensex அண்ட் nifty குறித்து ஒரே மாதிரியா இரண்டு கேள்விகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் கேள்வி தீப்தி கமல் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க.
ம்
nifty sensex மூவ்மெண்ட்டை இயக்குவது யார்? Is it ஆட்டோமேட்டட் அப்படின்னு கேட்டிருக்காங்க சார்.
ம் ம்
ரெண்டாவது, nifty ஏற்றம் இறக்கம் பற்றிய அதிகமான அளவில் விவாதிக்கப்படுகின்றது.
ம்
sensex ஏற்றம் இறக்கம் பற்றி விவாதிப்பது பொதுவாக குறைவாக குறைவாக இருப்பது போலவே தெரிகின்றது. ஏன் அப்படி என்று சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க சார்.
நல்ல சுவாரஸ்யமான கேள்விதான் ரெண்டுமே. நீங்க முதல் கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லிடுறேன்.
சரிங்க சார்.
sensex nifty இதையெல்லாம் ஏற்றி இறக்குவது யார் அப்படின்னு இதுக்கு நான் பதில் சொல்லணும்னா நீங்க தான், நீங்களும் நானும் தான், நாம தான் இதை ஏற்றி இறக்குறோம்.
ம். <laughs> ம்.
அவ்வளவு பலசாலிகளா நம்ம அப்படின்னா இல்லை.
ம்.
அதாவது நிறைய வாங்குறவங்க இருந்தாங்கன்னா சந்தை ஏறும், நிறைய பங்குகள் வாங்கப்பட்டால், நிறைய பங்குகள் விற்கப்பட்டால் இறங்கும். வாங்குறது விற்கிறத பொறுத்து தான் அது ஏறுது. நம்ம நினைக்கிற மாதிரி யாரோ ஒரு ஆள் உட்காந்துக்கிட்டு இதை ஆப்ரேட் பண்றாங்க. நான் பண்ணலைன்னா சொல்ல வரல.
ம்.
இப்ப ஜேன் ஸ்ட்ரீட் வந்தது, அந்த பிரச்சனை வெளிவந்தது. தெரியாதவங்க அதை நீங்க கூகுள் பண்ணி பாத்துங்க, ஜேஏஎன்இ ஜேன் ஸ்ட்ரீட் அப்படின்னு செபி அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தது. அது அவ்வப்பொழுது இந்த சிஸ்டத்தை பயன்படுத்தி கொண்டு, இந்த ரெகுலேஷன்ஸை பயன்படுத்தி கொண்டு சில பேர் தவறாக பயன்படுத்தலாம். பட் பெரும்பாலும் வந்து பங்குச்சந்தையினுடைய மூவ்மெண்ட்ங்கிறது வந்து ஒரு தனிநபர் தீர்மானிப்பதல்ல. அதெல்லாம் அந்த காலகட்டம்லாம் முடிஞ்சு போச்சு. ஹர்ஷத் மேத்தா மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப பிசிக்கல் மார்க்கெட் இருக்கும் பொழுது இந்தியா முழுவதும் இருபதுக்கும் மேற்பட்ட பங்குச்சந்தைகள் இருந்த பொழுது ஓரிரு தனிநபர்களோ ஒரு குழுவாக அமைத்துக் கொண்டு அவங்க பண்றதெல்லாம் சாத்தியமாக இருந்தது. இப்ப வந்து மார்க்கெட் பறந்து விட்டு விரிந்து விட்டு குளோபலைஸ் ஆகி வெளிநாடுகளிலிருந்து முதலீட்டாளர்கள் வந்து உள்நாட்டு முதலீட்டாளர்கள், நிறுவனங்கள் அப்படின்னு இருக்கும் பொழுது இதுல ரொம்ப கஷ்டம். அதனால இது வந்து ஒட்டுமொத்தமான சந்தையினுடைய மூவ்மெண்ட்ங்கிறத நிர்ணயிப்பது ஒட்டுமொத்த முதலீட்டாளருடைய வாங்கும் போக்கு, விற்கும் போக்கு, இது ரெண்டுக்கும் இடையில் உள்ள போட்டி. இது ஒரு சந்தை, அவ்வளவுதான்.
ம்.
அதனால அதை நம்ம எப்போதும் சந்தையை கண்ணோட பார்க்கணுங்கிறது கட்டாயம் இல்லை. அப்பப்ப நிகழக்கூடிய தவறுகள் தான் நம்மளை அப்படி நினைக்க வைக்குது. இது முதலாவது கேள்விக்கான பதில்.
Okay sir.
ரெண்டாவது கேள்வி, முதலாவது கேள்வி சொல்லையில சொல்றேன், ரெமினிசன்சஸ் ஆஃப் ஸ்டாக் புரோக்கர் நினைக்கிறேன் அந்த புத்தகத்தினுடைய பெயர்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நியூயார்க் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் நடந்த தில்லுமுழுகளை பத்தி எழுது அப்பவே இருந்திருக்காது. அது அது தொடர்ந்து டெக்னாலஜி எவால்வ் ஆக ஆக ஃப்ராடு பண்றவங்களும் இன்னும் எவால்வ் ஆகிட்டே இருப்பாங்க. போலீஸ் அதை விட வேகமா ஓடிக்கிட்டே இருக்கணும். செபி அதை கட்டுப்படுத்தணும். அது தொடர்ந்து நான் எதுவுமே நடக்கவே நடக்காது சத்தியம் கம்ப்யூட்டர் மாதிரி அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. ஓகே,
சார் இன்னொன்னு என்னன்னா சார், இப்ப அந்த ஏற்றம், இறக்கம் இதெல்லாம் வந்து ச முதலீட்டாளர்கள் தீர்மானிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒண்ணு. அந்த நம்பர்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆகுது இல்லையா சார்?
ம்
அது என்ன மெக்கானிசம் இருக்கும் சார்? அங்க எதுவும் சிஸ்டம் என்ன மாதிரியான ஒர்க் இருக்கும் அந்த இடத்துல?
இருக்கு. சரி, இப்போ ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ங்கிறோம். அந்த பானையில இருக்க எல்லா சோத்தையும் எடுத்து வந்துருச்சுன்னு பார்க்க முடியாது.
ம்.
ஒரு சாம்பிள், அந்த மாதிரி சாம்பிள் தான் இந்த sensex உம் nifty யும்.
ம். ம்.
மும்பை பங்கு சந்தையினுடைய குறியீடு sensex, சென்சிட்டிவ் இண்டெக்ஸ் அப்படிங்கிறதுனுடைய சுருக்கம் sensex.
ஓகே.
அந்த பேர் எனக்கு சொந்தம்னு தீபக் மொஹானின்னு ஒருத்தர் கோர்ட்டுக்கெல்லாம் போனாரு. நான் தான் அதை காயின் பண்ணேன்.
ம்.
அப்புறம் அது வேற மாதிரி போக்கு எடுத்தது அந்த வழக்கு. அதற்கு பிறகு nifty ங்கிறது N S E fifty, Nifty fifty அப்படிங்கிறத nifty ங்கிறது அதை வந்து சொல்றது. இந்த ஐம்பது பங்குகளை உள்ளடக்கியது. இந்த ஐம்பது பங்குகள் வெவ்வேறு செக்டார்ல இருந்து எடுக்கிறாங்க.
ம்.
பல செக்டர், ஒரே செக்டர் எல்லாமே ஃபைனான்ஸ் செக்டாராவோ எல்லாமே சிமெண்ட் செக்டாராவோ இருக்காது. பலதரப்பட்ட செக்டார்ஸ் இந்தியாவை ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரி இருக்கணும், இந்தியாவில் இருக்கக்கூடிய பல நிறுவனங்களை.
ம்.
ஸோ அப்படி ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரி எடுத்து அதுல அந்த துறையிலையும் ஹைலி லிக்விட் ஸ்டாக்ஸ். நிறைய பேர் நினைக்கிறாங்க ரொம்ப லாபம் ஈட்டக்கூடிய பங்குகளை தான் அதுல கொண்டு வர்றாங்கன்னு. அது பாக்குறது இல்ல, ஹைலி லிக்விடா இருக்கணும்.
ம்.
அது ஆறு மாதத்துக்கு ஒரு முறை ரீசெட் பண்ணுவாங்க. நம்ம பேசியிருக்கோம் நம்ம நிகழ்ச்சியில ஏற்கனவே.
ஆமா சார். ஆமா.
ஸோ அதுல பாத்தீங்கன்னா அந்த வாங்கும் விலைக்கும் விற்கும் விலைக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி குறைவாக இருக்க வேண்டும், அதிக எண்ணிக்கையில வியாபாரம் நடக்கணும். அந்த மாதிரி பங்குகளை தேர்ந்தெடுத்து இதுல கொண்டு வந்து வைக்கிறாங்க.
ம்.
அந்த பங்குக்கு வெயிட் கொடுப்பாங்க.
ம்.
எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வெயிட் இல்லை. நேற்று பேசுறோம், உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். ஐடி பங்குகள்ல வந்து ஒரு பங்கினுடைய அது மாதிரி அது மாதிரி அதிக விலை ஏற்றம் அதிக விலை ஏற்றம்ங்கிறது பொறுத்து அதனுடைய மாற்றங்கள் இருக்கும்.
ஆமா சார். சிக்ஸர் பவுண்டரி ஆமா.
ஓகே, இதுதான் முக்கியம்.
Okay sir.
இப்போ ரெண்டாவது பகுதி கேள்வி அவர் கேட்டார் இல்லையா, nifty sensex.
ஏன் வந்து sensex பத்தி அ பெருசா இது பண்றது கிடையாது அப்படின்னு கேட்டிருந்தாரு சார்.
அது பொதுவாக எல்லோருக்குமே ரொம்ப நீண்ட நெடுங்காலமாக தெரிந்தது sensex. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டை அடிப்படையாக கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு லான்ச் பண்ணப்பட்டு பெரிய அளவுல வந்தது. niftyங்கிறது அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல வந்தது. அதனால nifty வந்து பிக்கப் ஆகிறதுக்கு நாளாச்சு. sensex தான் எல்லாருக்கும் ஒரு காமன் மேனுக்கு, பங்குச்சந்தையை விட்டு வெளியே இருக்கவங்களுக்கு தெரிஞ்சது sensex. ஆனால் பங்குச்சந்தைக்கு உள்ளே இருப்பவர்கள் பெரும்பாலானோருக்கு ட்ராக் பண்றதுங்கிறது nifty. என்ன காரணம்னா sensex ஐ விட nifty வந்து இன்னும் கொஞ்சம் மோர் என்ன சொல்றது ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா sensex ல இருக்கக்கூடியது முப்பது பங்குகள் மட்டுமே, niftyல இருக்கிறது வந்து ஐம்பது பங்குகள், ஐம்பது மிகப்பெரிய பங்குகள்.
ம்.
sensex ல இருக்கிறது முப்பது மிகப்பெரிய பங்குகள். அப்ப முப்பதை விட ஐம்பது பெருசுங்கிறதுனால அது வந்து ட்ராக் பண்ணுதுன்னு. அப்ப அடுத்த கேள்வி வரலாம், இப்ப nifty ஃபைவ் ஹண்ட்ரட் ஒன்னு இருக்கு, அதை ட்ராக் பண்ணலாமான்னா பண்ணலாம். பட் என்னன்னா அதுல வந்து மற்ற மிட் கேப் கம்பெனிஸ் நிறைய வந்துடும். இதுல வந்து nifty பிப்டில எல்லாமே லார்ஜ் கேப் கம்பெனிஸ். இந்த nifty பிப்டில இருக்கக்கூடிய நிறுவனங்களே மொத்த மார்க்கெட் கேப்ல கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் ஒரு கட்டத்துல அதுக்கு மேல கூட ரெப்ரசென்ட் பண்றதா இருக்கிறதுனால பெரும்பாலான பங்குச்சந்தையை ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடியது nifty பிப்டி.
ம்.
அது மட்டுமே போருங்கிறதுனாலதான் பேசுறாங்க. இன்னொரு முக்கியமான காரணம் அண்டர்லையிங் அசெட்னு சொல்லுவோம் ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ்ல, டெரிவேட்டிவ்ஸ்ல எந்த இண்டெக்ஸ் டெரிவேட்டிவ்ஸ்ல அதிகமாக ட்ரேட் பண்ணப்படுகிறதோ அதையும் ட்ராக் பண்ணுவாங்க. ஏன்னா அது ஒரு இண்டிகேஷன் இல்லையா, எதிர்காலத்தில் என்ன நிகழப்போகிறது அடுத்த மாசம் அடுத்த வாரம் அப்படிங்கிறத அந்த ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட் காட்டி கொடுக்கும். அந்த ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்ல ஒரு கட்டம் வரைக்கும் அதிகமா ட்ரேட் ஆயிப்போம் nifty தான் நான் நினைக்கிறேன். நான் அதிகம் ட்ரேட் பண்றது இல்லை ஃபியூச்சர்ஸ்ல, நான் பண்ணதே இல்லை ரீசெண்ட் பாஸ்ட்ல. nifty வந்து அதிகமா ட்ரேட் ஆகக்கூடியது. அதனாலையும் வந்து niftyயை பத்தி அதிகம் பேசுறோம். ஏன்னா அது வந்து ட்ரூலி ரிஃப்ளெக்டிவ் நேச்சர் அப்படிங்கிற ஒரு பரவலான கருத்து இருக்கிறதும் டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட்ல அது ஆக்டிவா ட்ரேட் ஆகிறதும் ஒரு காரணம். ஒரு உதாரணத்துக்கு எண்ணிக்கையில சொல்றேன், nifty பிப்டினுடைய ஃப்ரீ ஃப்ளோட் மார்க்கெட் கேப்னு சொல்றது. அந்த ஃப்ரீ ஃப்ளோட் மார்க்கெட் கேப்ங்கிறது அதாவது ப்ரொமோட்டர்ஸ் வந்து எழுபத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் வச்சுக்கலாம், அதுக்குள்ளதான் இருக்கணும். பப்ளிக் குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சு பர்சன்ட் இருக்கணும் அந்த நிறுவனத்துடைய பங்குகள்ல. அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது ஃப்ரீ ஃப்ளோட் மார்க்கெட் கேப்ங்கிறது மட்டும் பாத்தீங்கன்னா ஒன் ஒன் எனக்கு அந்த நம்பரை கூட படிக்க முடியல, பதினாறு பதினாறு லட்சம் நூத்தி பதிமூணு கோடியே பதினாறு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு லட்சம் அப்படிங்கிற அளவுக்கு வருது. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கை இந்த மார்க்கெட் கேப்புங்கிறது niftyயினுடைய இது. sensex க்குன்னு பாத்தீங்கன்னா வந்து ஒரு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடிங்கிறது ஒரு கட்டத்துல இருந்து மாறிக்கிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் இது. ஸோ இந்த மார்க்கெட் கேப் அப்படிங்கிற அடிப்படையில பார்த்தாலுமே niftyயினுடைய மார்க்கெட் கேப்புங்கிறது ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி எண்பத்தி ஐயாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய எண்ணிக்கை. ஓகே, ஸோ இதுதான் நம்ம sensex ஐ விட niftyயை அதிகமா வந்து நம்ம விவாதிப்பதற்கு காரணம். பட் காமன் மேனை பொறுத்த வரைக்கும் sensex தான் இன்னைக்கும் கிங்
ஆமா சார். நியூஸ்ல சொல்லும்போது sensex தான் சார் மைண்ட்ல வந்து டக்குன்னு பதியும்.
சொல்லு. அதோட மட்டும் இல்ல, பங்குச்சந்தை இன்னைக்கு ஏற்றத்தில் அல்லது இறக்கத்தில் சொல்லும் பொழுது பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பில்டிங்கை தான் காமிப்பாங்க பெரும்பாலும்.
அ. ஆமா, ஆமா.
அந்த ஜிஜி பாய் டவர்ஸ்ன்னு அந்த அவருடைய அந்த இது அந்த தலைவராக இருந்தவருடைய அதுல அவருடைய ஒரு பேர்ல தான் அந்த டவருக்கு பேரு. இருபத்தி ஆறு மாடி கட்டடம், அதனுடைய அந்த பில்டிங்கை தான் காட்டுவாங்க.
Okay sir. ரொம்ப தெளிவாக பதில் சொல்லியிருக்கீங்க சார். நாளை மீண்டும் சந்திப்போம் சார். நன்றி.
நிச்சயம் சந்திப்போம்.
சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால், பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால் நன்மை முழுமை.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.